வழக்கமாக நான் தொலைக்காட்சியில் சினிமா தொடர்பான விமர்சன பகுதிகளை பார்ப்பதில்லை. பெரும்பாலும் செய்திகளையும் செய்தி தொடர்பான விமர்சனங்களையும் தான் நான் பார்ப்பேன். 2-3 தினங்களுக்கு முன்பு பொங்கல் தினத்தில் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் இரவு நேரத்தில் அயோத்தி படத்தினுடைய இயக்குனர் மந்திரமூர்த்தி அவருடைய பேட்டி ஓடிக்கொண்டு இருந்துச்சு. படம் பேர் அயோத்தி, இயக்குனர் மந்திரமூர்த்தி. சரி, இவர் என்னதான் சொல்கிறாரு அப்படின்னு கொஞ்ச நேரம் அதை கேட்போமேன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் ராமேஸ்வரம் கோயிலுக்கு சென்றேன். ராமேஸ்வரம் கோயிலுக்கு சென்றுவிட்டு அப்படியே ராமநாதபுரத்தில் பல்வேறு பகுதிகளில் நான் பயணித்த போது ஒன்றை பார்த்தேன். அது என்னவென்றால், அங்கு ஓடக்கூடிய என் கண்ணில் தென்பட்ட அவசர ஊர்திகள் அனைத்தும் முஸ்லிம்களால் நடத்தப்படக்கூடிய ஆம்புலன்ஸ் அவசர ஊர்திகளாக இருந்தது. ராமநாதபுரம் மக்கள்கிட்ட கேட்டேன், இந்த கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் இவர்களுக்கு ஏதாவது துயரம் ஏற்பட்டால் அல்லது வேறு ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டால் நாங்கள் நாடுவது முஸ்லீம்களால் நடத்தப்படக்கூடிய அவசர ஊர்திகளை தான் என்று அவர்கள் சொன்னார்கள். இதை அப்படியே உள்வாங்கி கொண்டு அந்த கதையில் வருகின்றது அப்துல் மாலிக் என்று கடைசியில் சொல்கிறார அந்த கேரக்டர் ராமநாதபுரத்தில் நான் உள்வாங்கிய இந்த உண்மை செய்தியினுடைய வடிவம் என்று இயக்குனர் மந்திரமூர்த்தி சொல்கின்றார் என்றால், இந்த பணியை இன்று தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் 204 அவசர ஊர்திகளை இயக்கி கொண்டிருக்கின்றது என்றால், இதே போன்று பல்வேறு முஸ்லிம் இயக்கங்களும் நாம் தொடங்கி வைத்ததை அவர்களும் இதை ஒரு சேவையாக செய்து வரக்கூடிய ஒரு நிலை. ஒட்டுமொத்தமாக முஸ்லிம் சமுதாயத்துக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய சமகாலத்தில் மக்கள் சேவை சமய சார்பற்று அனைத்து மக்களுக்கும் சொல்கிறோம் இல்லையா, அனைத்து மக்களுக்குமான அவசர ஊர்தி அர்ப்பணிப்புன்னு இங்கே எல்லா விளம்பரங்களையும் போட்டிருக்கோம். நம்முடைய ஒவ்வொரு ஆம்புலன்ஸினுடைய முதுகிலும் அந்த வாசகம் கொட்டை எழுத்தில் பொதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு சேவைக்கு ஒரு முன்மாதிரியே தமிழக மண்ணிலே உருவாக்கியது அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம்தான்.